ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி விமான பயணம் மேற்கொள்ளும் நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான தகவல் வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட்டை வந்து புக் பண்ணுறதா இருந்தால் முன்னாடியே வந்து நீங்கள் புக் பண்ணும் பொழுது அத்தாரைஸ்டு இல்லாத ஒரு வெப்சைட்லலாம் நீங்கள் புக் பண்ணும் பொழுது உங்களுடைய பண மோசடி சம்பவங்கள்லாம் இப்போ அங்கங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணுறவங்க எந்த விமானத்தில் பயணம் செய்கிறீங்களோ அந்த விமான நிறுவனத்துடைய வெப்சைட்டு மூலமாக நீங்கள் வந்து முன்பதிவு வந்து செய்யலாம். இல்லைன்னா அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஏஜென்ட்டு, இந்த டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணி தர ஏஜென்ட்டு அவங்க மூலமாக வந்து நீங்கள் வந்து பதிவு செய்யலாம். ஏன்னா என்ன மாதிரி மோசடியெல்லாம் நடக்குதுன்னா, அதாவது இப்போ டிக்கெட்டை வந்து புக் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இப்போ அதாவது ரிட்டன் டிக்கெட்டோட புக் பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து என்னென்னா ஒன் வே தான் வந்து சிலருக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா சிலருக்கு டிக்கெட்டை வந்து புக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அந்த கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ்லாம் வந்து வாங்கிடுவாங்க. பட் அமௌண்ட்டும் உங்கள்கிட்ட வந்து எடுத்துடுவாங்க அக்கௌண்ட்லேருந்து. பட் ஆனால் உங்களுக்கு டிக்கெட்டு வரதில் வந்து இஷ்யூ இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் கஸ்டமர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு அதிலே வந்து ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு தான் ரீஃபண்டே தருவாங்க. சிலர் ரீஃபண்டு கூட தராமல் கூட இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் மோசடி சம்பவங்கள்லாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து விமான பயண அதாவது டிக்கெட் வந்து முன்பதிவு செய்கிறவங்க கவனமாக வந்து முன்பதிவு வந்து செய்து கொள்வது தான். அதாவது அத்தாரைஸ்டு ஒரு ட்ராவல் ஏஜென்ட் மூலமாகவோ இல்லைன்னா அவங்க விமான நிறுவனம் எந்த விமானத்தின் மூலமாக நீங்கள் பயணம் செய்கிறீங்களோ அவங்க மூலமாக வந்து டிக்கெட்டை முன்பதிவு செய்கிறது தான் சிறந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. யாரும் இது போன்ற செயல்களில் வந்து சிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவசர கால வாகனம், இப்போ ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்கள்லாம் வந்து வரும் பொழுது அந்த வாகனத்துக்கு வந்து வழி விடாமல் வந்து வாகனத்தை வந்து ஓட்டி சென்றாலோ வழி விடாமல் இருப்பது போக்குவரத்து விதிமுறை மீறல்களாகும். இந்த விதிகளை மீறும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 முதல் 2000 ரியால் வரை வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வாகனத்துடைய சேஸ் எண்ணை வந்து மறைத்தாலோ அல்லது அதை அழிக்க முயற்சி செய்தாலோ அது கூட ஒரு போக்குவரத்து விதிமுறை மீறல்களாகும். இதற்காக 5000 முதல் 10,000 சவுதி ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும். அதனால் உங்கள் வாகனத்தில் உள்ள சேஸ் நம்பர் வந்து தெளிவாக தெரிகிறதா அப்படின்றத நீங்கள் வந்து ஒரு இடம் உறுதி வந்து செஞ்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாகனங்கள் வந்து நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கும் பொழுது மொபைல் பேசிட்டு வந்து வாகனத்தை ஓட்டுவது, ஸ்பீடாக வந்து ஓட்டுவது, சீட் பெல்ட் வந்து போடாமல் வாகனத்தை வந்து ஓட்டுவது, ஸோ இதெல்லாம் வந்து விதிமுறை மீறல்கள் தான். பேசிக்கான மேட்ரு தான். ஆனால் நிறைய பேர் அதை கூட வந்து கவனத்தில் இல்லாமல் இருந்துட்டு அடுத்து ஃபைன் அபராதம் தேவையில்லாமல் வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து தரப்புல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாதையில் வந்து ரெண்டு வாகனம் போய்கிட்டு இருக்குது, அதுக்கு இடையில வந்து நுழைந்து செல்வது அது கூட ஒரு போக்குவரத்து விதிமுறை மீறல்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விதிமுறை மீறல்களில் ஈடுபடுபவர்களுக்கு 3000 முதல் 6000 சவுதி ரியால் வரை வந்து கிட்டத்தட்ட அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றது தான் சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. சவுதி அரேபியா தொடர்ந்து இந்த போக்குவரத்து விதிமுறை மீறல்களை வந்து ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. மேலும் சவுதி அரேபியாவில் சாலை விபத்துக்களை வந்து தடுப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளையும் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ ரீசெண்டாக கூட சவுதி அரேபியாவில் சட்டவிரோத வேலைகளில் ஈடுபட்ட வெளிநாட்டினரை சேர்ந்த 2 நபர் மீது வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா அபராதம் விதிச்சிருக்கிறாங்க. அவங்கள கைதும் செஞ்சுருக்கிறாங்க. அப்படி வந்து என்ன வந்து செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது சட்ட விரோத செயல்களில் வந்து அந்த வெளிநாட்டவர்கள் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த 2 பேருமே வந்து வங்காளதேச நாட்டை சேர்ந்தவர்கள். இவர்கள் சவுதி அரேபியாவில் கிழக்கு மாகாணத்தின் ஜுபைல் கவர்னேட்டில் உள்ள அதாவது ஒரு பாறை சுறாக்களை வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றனர். பாறை சுறாக்களை வந்து விற்பனை செய்வது அது சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 47 கரும்புள்ளி பாறை சுறாக்களை வந்து விற்பனை செய்து கொண்டிருந்தனர். அப்போ வந்து சவுதி அரேபியாவுடைய போலீஸார் வந்து அவங்கள வந்து கைது செய்திருக்கிறாங்க. ஸோ இது போன்ற அதாவது கரும்புள்ளி சுறா வேட்டையாடுபவர்களுக்கு 40,000 சவுதி ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும். ஸோ அதனால் இது போன்ற செயல்களை யாரேனும் வந்து செய்தால் மக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் உள்ளவர்கள் 911 என்ற எண்ணுக்கும், மற்ற பகுதியில் உள்ளவர்கள் அதாவது 999 இல்லைன்னா 996 என்ற நம்பருக்கு வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்றத சவுதி அரேபியா தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் மூடப்பட்ட பகுதிகளில் குளிர் காய்வதற்காக விறகுகளை தயவு செய்து பயன்படுத்தக்கூடாது. குளிர்காலத்தில் மூடிய பகுதிகளை குளிர் செய்வதற்காக, அதாவது ஏற்கனவே குளிர் அதிகமாக அடிச்சிருக்கும்ல, அதை இப்போ வந்து குளிர் காயறதுக்காக நிறைய விறகு மற்றும் கரியை வந்து பயன்படுத்தி அந்த குளிர் காயறது. ஸோ இதற்கு எதிராகலாம் சவுதி அரேபியா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சாரம் வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது. மூடப்பட்ட இடங்களில் வந்து குளிர் காய்வதற்காக விறகு மற்றும் கரியை பயன்படுத்துவது கார்பன் மோனாக்சைடு வெளியேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். சிறிது நேரம் கூட வந்து அதை சுவாசித்தால் மரணத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த இதை தவிர்ப்பதற்காக யாரும் இது போன்ற செயல்களில் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்றத சவுதி அரேபியா தரப்புல வந்து சொல்கிறாங்க. Okay friends, thank you.